அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
டேய் டேய் மண்குஸ் மண்டையா நிறுத்துற, நான் சொல்லிக்கிறேன் அடுத்தது. அப்போ எதுக்குடா என்ன வீடியோக்குள்ளே கொண்டு வந்தேன்?
சரிப்பா, நீயே பேசு.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமா, இல்லை வீணாவை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட துர்கா வந்து இன்னைக்கு வீணா கிட்ட சில விஷயத்தை பற்றி சொன்னாங்க. பெரியய்யா வந்து அசோக் கால் பண்ணுவார், அசோக் போயிட்டு பெரியய்யாக்கு போய் பேசுவார், அதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளோட பெரியய்யா போயிட்டு கால மந்திரவாதி கிட்ட பேசுவாருன்னு சொல்லிட்டு இதை போய் செக் பண்ணிட்டு வா, இதை வேணும் வந்தால் நம்மளா நம்ப நம்மளா போட்டு நம்மளோட துர்கா வந்து வீணா போன வீணா கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்மளோட வீணா போன வீணா நான் டெஸ்ட் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு போயிட்டு பார்த்தா அதே மாதிரி தான் நடந்துச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு வந்து என்ன வீணா இதெல்லாம் நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு துர்கா பார்த்து அவங்கள பார்த்து கேட்கும்போது,
டே போதும்டா இருடா, நான் பேசிக்கிறேன்.
சரி பேசி தொலை.
நம்மளோட வீணா வந்து துர்கா கிட்ட கேட்டாங்க, நீ நடந்ததை சொன்ன, நடக்க போகிறதையும் சொன்ன, இப்போ என்ன நடந்திருக்கிறதையும் சொன்ன, இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிற? எனக்கு அகிலா அத்தா ஓகே அந்த டவுட்டு எனக்கு இப்போ வந்திருக்கு, நீ சாமியா இல்லை பூதமா இல்லை குட்டிச்சாதானா அப்படின்னு சொல்லிட்டு லைனாக கேட்டு வந்தாங்க. அதுக்கு நம்மளோட துர்கா வந்து, நான் சாமி இல்லை பூதம் இல்லை, நான் பேய் இல்லை பிசாசு இல்லை, இதுக்கெல்லாம் வந்து நல்ல மனுஷாக இருக்கணும், அப்போ எனக்கு சொல்லித்தா அப்படின்னு நல்லவளா நீ இரு, அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த விஷயத்தை பற்றி உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க கனகா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.